தேனியில் அடிப்படை தமிழ் மற்றும் ஆங்கில எழுத்துக்கள் தெரியாததால் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கப்பட்ட பெண் குழந்தையை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என கூறி பள்ளியிலிருந்து நீக்கிய அவலம் அரங்கேறியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் விட்ரி மெட்ரிகுலேஷன் என்ற பெயரில் தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த குணமுத்து என்பவர் தனது மூத்த மகள் இந்துஜாவை இந்த பள்ளியில் நேரடியாக ஒன்றாம் வகுப்பில் சேர்த்துள்ளார். அதற்காக பள்ளி நிர்வாகம் கூறிய பதிமூன்றாயிரம் ரூபாயையும் அவர் பள்ளியில் செலுத்தியதாக கூறப்படுகிறது. மூன்று நாட்களாக பள்ளியில் பயின்று வந்த குழந்தையை திடீரென பள்ளியில் இருந்து நீக்கிய பள்ளி நிர்வாகம் அவரது பெற்றோரை அழைத்து அவர்கள் செலுத்திய தொகையை திருப்பி வழங்கியதாக தெரிகிறது. இது தொடர்பாக பள்ளி நிர்வாகத்திடம் பெற்றோர் கேள்வி எழுப்பிய போது அவர்களின் குழந்தைக்கு அடிப்படை தமிழ் மற்றும் ஆங்கில எழுத்துக்கள் தெரியவில்லை எனவும் சற்று மனநலமும் பாதிக்கப்பட்டுள்ளதால் பள்ளியில் சேர்க்க முடியாது என்றும் பள்ளி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த குழந்தையின் பெற்றோர் இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட நிர்வாகமும் பள்ளிக்கல்வித்துறையும் உரிய விசாரணை நடத்தி தனியார் பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எனது மகள் வந்து விக்டோரியா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிப்பதற்காக வந்து கொண்டு வந்து சேர்த்தோம். சேர்க்க வரும்பொழுது யூகேஜி, ப்ரீகே, இது எல்கேஜி எதுவுமே படிக்காமல் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போட சொன்னால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போட்டு சேர்த்துக்கிட்டாங்க. அட்மிஷன் போட சொன்னாங்க, போட்டோம். போட்டதுக்கு பிறகு மூன்று நாட்கள் கழித்து உங்கள் பொண்ணுக்கு வந்து ஏபிசிடி எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. பணத்தை திருப்பி கொடுத்ததுக்கு பிறகு உங்கள் பொண்ணை மறுநாள் வந்து நான் கேட்டதுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுன்றது சொல்கிறாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டு சொல்கிறது இந்த கல்விக்கு வந்து டாக்டரோ யாரும் கிடையாது. இவங்க யார் சொல்லலாம். எனது குழந்தைக்கு வந்து மீண்டும் நல்ல முறையில் படிப்பை சொல்லித் தந்து ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.